Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். நம்ம ஃபார்மை பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஃபார்மோட அப்டேட்ஸ் போடலான்னு சொல்லி நினச்சதா இந்த வீடியோ எடுக்கிறோம். எங்கள் ஃபார்மில் வந்து டெய்லி காலையில் வேலையாக நாங்கள் முதல் ஃபார்மை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னால் நாங்கள் கடைபிடிச்சிட்டு வர்றது வந்து EB meter reading. Farm open பண்ணதுலேருந்து அதை வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்குறோம். டெய்லி காலையில் வந்தோன்னா மீட்டர் ரீடிங் பார்த்துருவோம். இன்றைக்கி ரீடிங் நேற்று எடுத்த ரீடிங்கில் மைனஸ் பண்ணி எவ்வளோ யூனிட்ஸ் ஓடி இருக்குன்னு கணக்கு பார்த்துக்குவோம். இது வந்து ஒவ்வொரு தொழில்லையுமே நமக்கு லாப நஷ்டம் ஏற்படுறது கணக்கிடுறதுக்கும் துல்லியமாக கணக்கிடுறதுக்காக இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து இப்போது மீட்டர் வந்து இப்போ ரீடிங் எடுக்கிறோம் பாருங்க எப்படின்னு. பொதுவாக மீட்டர் ரீடிங் எடுக்கிறதுக்கு இந்த பட்டன்ஸை வந்து அமுத்தி அமுத்தி பார்ப்பாங்க. நம்ம என்ன தேவையோ அது உடனே வந்துடும். இபி டிபார்ட்மெண்ட் வந்து அப்படி தான் செய்வாங்க. நம்ம அப்படி செய்யறதில்ல. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அது ஒரு 10-20 பேராமீட்டர்ஸ் அது காமிக்கும். அதில் வந்து நம்ம லைன் படி பார்ப்போம். ஃபஸ்ட்டு டேட்டு வரும், அப்புறம் டைம் வரும், மூணாவது யூனிட்ஸ் வரும். நம்ம வந்து அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒவ்வொரு நாளும் மீட்டர்கிட்ட வந்து டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். டேட் வந்ததுக்கப்புறமா டைம் வரும். டைம் வந்ததுக்கப்புறம் வர்ற மீட்டர் ரீடிங் தான் நமக்கு தேவை. இந்த மூணு மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போய் நோட்டில் என்ட்ரி பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போ வந்து டேட் வந்தோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி டேட் வந்து 26ஆ? இன்னைக்கு டேட் 26 வரும். ஃபர்ஸ்ட் பாருங்க, 26/7/2025 டேட் வந்துருச்சு. அடுத்தது டைமு காலையில் 7:21:16. அதுக்கு அடுத்தது வரதான் மீட்டர் ரீடிங் 10 76 60. பாருங்க, 10 76 601. அந்த 84 வந்து பாயிண்ட்ஸு, அதை எடுக்க மாட்டோம். இதை நோட் பண்ணிட்டு நம்ம கால்குலேஷன் பண்ணிடுவோம். இங்கிருந்து தான் எங்கள் வேலை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் மீட்டரை வந்து எப்போதும் தொட மாட்டோம். அது வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்க, அப்படியே வந்து இப்போ ஃபார்ம் வந்து நாங்கள் மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஃபார்மை வந்து ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆயிடுச்சு. ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கோம். பாருங்க, பளிச்சுன்னு தெரியுது. ஒயிட் வாஷ் பண்ணதுல தொடங்கி சின்ன சின்ன எல்லா மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு. எப்பவும் ஒரே மாதிரி இருக்காம அப்பப்போ சின்ன சின்ன சேஞ்சஸ் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். ரா மெட்டீரியல்ஸ்லையும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேற வேற ரா மெட்டீரியல் போட்டு பார்ப்போம். பாருங்க, ஒயிட் வாஷ் முடிஞ்சிருச்சு.
பாருங்க, ஃபேன் எல்லாம் மாற்றிட்டோம். இந்த எக்ஸாசிஸ்ட் ஃபேன் டோரில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆயிருந்துச்சு. எல்லா ஃபேனும் மாற்றிருக்கோம், ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கோம். இது கோகோபீட் கொட்டுற இடம். கோகோபீட் ஆர்டர் போட்டு 4-5 நாள் ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. கோகோபீட் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது. விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. தேங்காய் விலை ஏறினதுலேருந்து தேங்காய் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே விலை ஏறி இருக்கு. இப்போ கோகோபீட் வந்து ஹை ரேட்டில் போயிட்டுருக்கு. பாருங்க, இன்னைக்கு ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கோம், ஃபேனெல்லாம் மாற்றிருக்கோம். என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்கோங்கிறத அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஒயிட் வாஷ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எங்கள் களத்தில் வந்து வைக்கோல் ஊற போடுற இடத்துல ஃபுல் ஸ்பேஸ் இருந்ததை நம்ம பாதியாக மறைச்சிருக்கிறோம். காரணம் என்னென்னா, அதுக்கு தண்ணி கொஞ்சம் கூடுதலாக செலவாயிட்டு இருந்தது. அதனால வந்து தண்ணி கொஞ்சம் செலவு குறைக்கிறதுக்காக தண்ணி அந்த ஊற போடுற ஏரியாவை குறைச்சிருக்கோம். பாருங்க, ரா மெட்டீரியல்ஸ் இந்த ட்ரிப் வந்த வைக்கோல்லாம் வந்து 75 கிலோ பேலாக வந்திருக்கு. போன தடவை 50 கிலோ வந்துச்சு, இப்போ 75 கிலோ வந்திருக்கு. பாருங்க, கேசிங் சாயல் தயார் பண்ணுறதுக்காக நாங்கள் வெர்மி கம்போஸ்ட் வாங்கினோம். இந்த ட்ரிப்பு நிறைய மெட்டீரியல் மாற்றி மாற்றி போட்டு பார்ப்போம். நம்ம எப்பவும் R&D பண்ணிகிட்டே இருக்கிறது தான் நம்ம வழக்கம். இந்த ட்ரிப் பாருங்க, வெர்மி கம்போஸ்ட் வந்து ஜவான் அப்படிங்கிற பிராண்டு. இவர் தேனி பக்கத்தில் தப்புக்குண்டுங்கிற ஊரில் தயார் பண்ணுறாரு. பெரிய பல்க் குவான்டிட்டியாக லார்ஜாக தயார் பண்ணுறவர். அவர்கிட்ட இருந்து வாங்கினோம். இதில் தான் இந்த தடவை கேசிங் சாயில் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இந்த கேசிங் சாயில் போட்ட ரூமையும் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, களத்தை சின்னது பண்ணியிருக்கோம். இதுல என்ன எங்களுக்கு சேவ் ஆகுதுன்னா வாட்டர் சேவ் ஆகுது. இது பெரிய களத்துல நம்ம வைக்கோல் ஊற போடும்போது ஒரு 4000 லிட்டர் வரைக்கும் தண்ணி செலவாயிட்டு இருந்தது. இப்போ இது சின்னது பண்ணோம்னா ஒரு 2000 2500 லிட்டரே போதுமா இருக்கு. ஒரு 1500 லிட்டர் தண்ணி சேவ் ஆகுது ஊற போடும்போது. அடுத்தது பங்கர்ல ஃபில்லின் பண்ணியிருக்கோம். இந்த பங்கர்ல நேற்று தான் ஃபில் பண்ணியிருக்கு. இது டைமர் படி ஓடிட்டு இருக்கு. பாருங்க, அடுத்தது வந்து டனலில் ஓடிட்டு இருக்கு. இது நாளைக்கு ஸ்பான் மிக்சிங்கு. பாருங்க, டோர் ஓப்பன் பண்றேன். நாளைக்கு ஸ்பான் மிக்சிங் பண்றதுக்கு தயாரா இருக்கு. பாருங்க, நல்லா ஆக்டினா மைசஸ் வந்திருக்கு. கம்போஸ்ட் கரெக்டா ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. டெம்பரேச்சர் வந்து இப்போ 44 டிகிரி இருக்கு. நாளைக்கு நாங்க பண்ண போறோம்.
அடுத்தது ஸ்பான் ரன்னிங் ஆகிட்டு இருக்கிற ரூமை பார்க்கலாம் வாங்க. இன்னொரு ரூம் சாவியும் எடுத்துட்டு வந்துடுறேன், ஒரே நிமிஷம். 6 9 4. பாருங்க, இந்த ரூம் வந்து ஸ்பான் ரன்னிங். ஸ்பான் போட்டு ஒரு 6-7 நாள் ஆகுது. ஸ்பான் எல்லாம் பஸ்ஸிங் ஆயிட்டுருக்கு. இன்னொரு 4-5 நாளில் வந்து இது கேசிங்க்கு ரெடி ஆயிரும். பாருங்க, அடுத்த ரூம் வந்து கேசிங் சாயில் போட்டிருக்கு. இந்த ட்ரிப் வந்து நம்ம கேசிங் சாயில் வெர்மி கம்போஸ்டில் தயார் பண்ணி போட்டோம். பாருங்க, போட்டு கேசிங் சாயில் போட்டு 5 நாள் ஆச்சு. பாருங்க, நல்லா வந்து மைசீலியம் கேசிங் சாயிலில் கனெக்ட் ஆயிடுச்சு. எப்பவும் நம்ம இந்த மாதிரி கேசிங் சாயில் போட்டோம்னா மல்ச்சிங் சீட் போட்டு மூடி வச்சுருவோம். என்ன காரணம்னா நம்ம யூஸ் பண்ணுற ஏர் கண்டிஷன் வந்து இதில் இருக்கிற மாய்ஸ்டர் எடுத்துருவோம்னு சொல்லி தான். ஆனால் மாய்ஸ்டர் வந்து கரெக்டான பொசிஷனில் தான் இருக்குது. பாருங்க, இப்போ ஒரு சின்ன பிஞ்ச் எடுத்து உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன். இந்த டேபிள் மேலே ட்ராப்ஸ் விழுகும் பாருங்க. கேசிங் சாயிலில் இவ்வளோ மாய்ஸ்டர் இருக்கணும், கரெக்டான மாய்ஸ்டர் கண்டென்ட் இருக்குது. இது வந்து இன்னும் ஒரு 4 நாளில் 3 நாளில் ஃப்ளஷிங் பண்ணிடலாம். அடுத்தது ஹார்வெஸ்டிங் ரூம், ஹார்வெஸ்டிங் நடந்துட்டுருக்கு. இந்த ரூம் வந்து ஹார்வெஸ்டிங் நடந்துட்டுருக்கு.
இது இன்னைக்கு மூணாவது நாள் ஹார்வெஸ்டிங். இதில் பாருங்க, இந்த கேப்பில் இருக்கிற ஒரு 2-3 பேக் வந்து கண்டாமினேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரூம்ல இருந்து எடுத்து வெளியே போட்டோம். அதனால அந்த இடம் காலியாக இருக்கு. அவ்வளோதான் எங்கள் ரூமோட, எங்கள் ஃபார்மோட அப்டேட்ஸு இவ்வளோதான் இருக்குது. இனி அடுத்து ஏதாவது அப்டேட்ஸ் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். வேறு வீடியோ வந்து வேற ஒரு ஃபார்மில் அடுத்த தடவை ஷூட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ட்ரைனிங்கும் போயிட்டுருக்கு. நிறைய பேர் ட்ரைனிங் வந்துட்டுருக்காங்க. ட்ரைனிங் எடுத்தவங்க வந்து அங்கங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 10-15 ஃபார்ம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அது எந்தெந்த ஊருன்னு சொல்லலான்னு விருப்பம்தான். அப்படி சொல்லும்போது என்ன டிஸ்டர்ப் ஆகுதுன்னாக்கா, நம்ம ஃபார்மெல்லாம் பார்க்க விரும்புகிறவங்க பக்கத்து ஊரில் அது இருந்துச்சுன்னா நாங்கள் அங்கே போய் பார்த்துக்கிட்டுமான்னு கேட்குறாங்க. அது வந்து அவங்களுக்கு ஃபார்ம் கட்டுறவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கிறதுனால எந்தெந்த ஊருன்னு நம்ம சொல்கிறதில்ல. நீங்கள் எங்கள் ஃபார்மை பார்க்க விரும்புனீங்கன்னா எங்கள் ஃபார்மை பார்க்க நம்ம பார்வையிட அனுமதிக்கிறோம். ஒவ்வொரு ஆளுக்கு வந்து ஃபார்ம் விசிட்டிங்க்கு 1000 ருபீஸ் ஃபீஸ் பண்ணுறோம். விருப்பமுள்ளவங்க வரலாம். ட்ரைனிங்க்கு விருப்பமுள்ளவங்க எங்கள்கிட்ட முன்னையே பதிவு பண்ணிங்கன்னா உங்களை வந்து அந்த கரெக்டான ஷெட்யூல் படி உங்களை கூப்பிடுவோம். எங்களோட வீடியோக்களை எல்லா வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் எங்கள் சேனலை அறிமுகப்படுத்தி வைங்க. மேலும் உங்கள் தேவைகளுக்கு எங்களோட whatsapp நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள்.